தார்மீக பொறுப்பு அதை நாங்கள் எப்படியா செய்து முடிக்க வேண்டும்.
பாரிய சிரமம் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருந்தது. அதற்கு பிரதான காரணம் அவ்வப்போது காணி கட்டளை
இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களின் கோரிக்கைக்கு அமைய காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயமும் Batticaloa மாவட்ட காரியாலயமும் இணைந்து நடாத்தும் மாபெரும் நடமாடும் சேவை. காணி சீர்திருத்த ஆணைக்குழுவிற்கு சொந்தமான காணியில் குடியிருந்து இதுவரையில் காணி இல்லாதவர்களுக்கு காணி உறுதிகளை வழங்கும் தேசிய வேலை திட்டத்தின் நடமாடும் சேவை இன்று Batticaloa வில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன் ஆரம்ப நிகழ்வு காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் Batticaloa திருகோணமலை மாவட்டங்களின் பணிப்பாளர் என் விமல்ராஜ் தலைமையில் Batticaloa தேவநாயகம் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வின் கௌரவ ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் இந்நிகழ்வின் காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பத்மஸ்ரீ லியனகே, Batticaloa மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே ஜே முரளிதரன் உட்பட பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பணிப்பாளர்கள், உத்தியோகஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நீண்ட காலமாக எங்களது காணிகளில் குடியிருக்கும் குடியிருப்பாளர்களுக்கு உறுதியை பெற்றுக் கொள்வதில் பாரிய சிரமம் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருந்தது. அதற்கு பிரதான காரணம் அவ்வப்போது காணி கட்டளை சட்டங்களிலே, காணி பதிவு கட்டளை சட்டங்களிலே ஏற்பட்ட மாற்றங்களை நாங்கள் குறிப்பிடலாம். உறுதியை பெறுவதாக இருந்தால் அது பல தடைகள் இருந்தது. இது வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே மிகவும் பாரிய ஒரு சிரமமான விடயமாக இருந்தது. இது தொடர்பாக அண்மையிலே கௌரவ அமைச்சரும் நாங்களும் எங்களுடைய திணைக்களத்தின் தவிசாளர் பணிப்பாளர் நாயகம் உட்பட எல்லோரும் சேர்ந்து கலந்துரையாடலுக்கு அமைவாக இந்த தடை நீக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். Batticaloa மாவட்டத்திலே செய்வதை எங்களுடைய அமைச்சர் கோரிக்கைக்கு அமைய அந்தந்த இடங்களுக்கு, குறிப்பாக நீங்கள் களுவாஞ்சிக்குடியை பிரதிநிதித்துவப்படுத்தினால் களுவாஞ்சிக்குடிக்கே நாங்கள் போய் செய்வோம். அவர்கள் தினம் தினம் தங்களுடைய காரியங்களை முடிப்பதற்கு இங்கு வர தேவையில்லை. அவ்வாறு செய்ய முடியுமா என்று எங்கள் மதிப்புக்குரிய அமைச்சர் கேட்டிருந்தார். அதை என்னுடைய பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் அவ்வாறே போய் உதாரணமாக களுவாஞ்சிக்குடி என்றால் களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்திலும், மண்முனைப்பற்று என்றால் மண்முனைப்பற்று பிரதேச செயலகத்திற்கும் சென்று இந்த காணி உறுதிகளை நீங்கள் பெறுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஒரு சந்தோஷமான செய்தியை உங்களுக்கு தெரிவித்திருக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். இந்த உறுதிகளை கௌரவ அமைச்சரின் வேண்டுகோளுக்கிடையே மிகவும் கடினமாகவும் நேரம் எடுத்துக்கொண்டும் இந்த வேலைகளை முடிக்க வேண்டும் என்றும் அதற்காக நாங்கள் இரவு பகலாக உங்களுடன் இணைந்து வேலையாற்ற தயாராக இருக்கின்றோம்.
இதுதான் மக்கள் சேவை, இதுதான் மக்களுக்கு தேவையானது. உங்களுடைய ராஜாங்க அமைச்சர்களானாலும் சரி, ஒரு தலைவர் என்றால் மக்கள் சேவை செய்பவர்களாக இருக்க வேண்டும். எனவே உங்களுக்கு சேவையாற்ற அவர் ஆரம்பித்து சேவையாற்றி கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலே செய்கிற இந்த சிறப்பான சேவைக்காக அவரை நான் பாராட்டுகின்றேன்.
ගරු ඇමතිතුමනි, මම මුලින්ම මතක් කරන්න ඕනේ අපේ ගරු සභාපතිතුමා පිළිබඳව. මොකද එතුමාට අත්‍යවශ්‍යතාවයක් තියෙනවා මේ ප්‍රදේශයට ඇවිල්ලා කරුණු කාරණා සාකච්ඡා කරන්න. නමුත් එතුමා ඉතාම කාර්යබහුල කෙනෙක්. ඉඩම් අමාත්‍යාංශය වගේම අපේ ආයතනය වගේම සංචාරක අමාත්‍යාංශයේ නිලතල දරන බැවින් එතුමාට මේ අවස්ථාවේ පැමිණෙන්න නොහැකි බව කනගාටුවෙන් දැනුම් දෙනවා.
நான் முதலிலே எங்களுடைய தவிசாளர் அவர்களுடைய அவர்களுடன் கலந்து கலந்து உரை கலந்துரையாடலுக்கு அமைவாக சில விடயங்களை ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையிலே நாங்கள் இங்கு வருகின்றிருக்கின்றோம்.
දේශපාලන විමල්රාජ් මහතාගේ ආරාධනෙන් අපි ඔබේ ප්‍රදේශයට ඇවිල්ලා ඉන්නවා. ඔබේ ප්‍රශ්න වලට ගැටලු වලට විසඳුම් දීලා ඔබේ ඔප්පු ටික මෙහි ඉඳන් මේ ප්‍රදේශයේ ඉඳන් සකස් කරනවා.
மூன்று இலங்கையிலே மூன்றாவதாக தற்போது நாங்கள் இந்த சேவையை வழங்குவதற்காக Batticaloa மாவட்டத்துக்கு வருகின்றிருக்கின்றோம். இதற்கு பிரதான காரணமாக கௌரவ அமைச்சர் எங்களிடம் விடுத்த வேண்டுகோளும்,
අපි දන්නවා අපේ රටේ රාජකාරියක් ආයතනයෙන් කරගෙන ගියාම අපිට දේශපාලන අධිකාරිය අත්‍යවශ්‍ය වෙනවා. මොකද දේශපාලන අධිකාරිය මැදිහත් වීම මත තමයි රටේ ගොඩක් අනපනත් සකස් වෙන්නේ, ක්‍රියාත්මක වෙන්නේ සහ ඊට අදාළව උපදෙස් මාලාවන් නිකුත් වෙන්නේ. ඒ නිසා ඔබතුමාලාට ඔබතුමීලාට නැගෙනහිර පළාතට හොඳ දේශපාලන නායකත්වයක් තියෙනවා ව්‍යාලයන්ෙන් ගරු අමාත්‍යතුමා. එතුමා ලොකු ශක්තියක් ඔයගොල්ලන්ට. ඒ නිසා එතුමාගේ සහයෝගයත් ඔයගොල්ලන්ට ලැබිලා තියෙනවා.
அதாவது எங்களுடைய நாட்டிலே அரசியல் பிரமுகர்களுடைய செல்வாக்கு இன்றியமையாததாக இருக்கின்றது. இது போன்ற விடயங்களை கிராமத்துக்கு அல்லது உங்களுடைய பிரதேசங்களுக்கு கொண்டு வருவதற்கு உங்களுக்கு உறுதுணையாக உங்களுடைய கௌரவ அமைச்சர் வியாழேந்திரன் அவர்கள் இருக்கிறார். அவருடைய ஏற்பாட்டின் கீழே நாங்கள் இங்கே செய்து கொண்டிருக்கின்றோம். இதை நீங்கள் முற்றுமுழுதாக பிரயோசனப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
உரையினை நிகழ்த்துவதற்காக இந்த மேடைக்கு நாங்கள் அழைப்பது மக்களுக்காக அயராது பல்வேறுபட்ட உதவிகளையும் அபிவிருத்திகளையும் முன்னெடுக்க முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய, முன்னணியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கௌரவ ராஜாங்க அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எஸ் வியாழேந்திரன் ஐயா அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
ஒரே ஒரு சிந்தனை தான். இது எமது பிரதேசம், எமது நாடு, எமது மக்கள். ஒரு பிரச்சனை வரும்போது நாங்கள் அவர்களை விட்டுவிட்டு ஓடிவிட முடியாது. அவர்களை விட்டுவிட்டு நாங்கள் ஓடிவிட்டால் நாங்கள் அவர்களின் தலைவர்களாக இருக்க முடியாது. யுத்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், பல பல மக்கள் தலைவர்கள் அப்படித்தான் செய்தார்கள். நாட்டை விட்டு ஓடினார், வெளிநாடுகளில் தஞ்சம் உண்டார். பல நாடுகளுக்கு திரும்பி வந்தால் இப்படியான பல பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் நாங்கள் ஓடவில்லை. எப்படியாவது இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும், எப்படியாவது இந்த பிரச்சனையை முடித்து கொடுக்க வேண்டும் என்றதிலே திட சங்கல்பம் வந்தோம். இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த பிரச்சனையை நாங்கள் எப்படியாவது தீர்த்து கொடுக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய தலையாய கடமை, தார்மீக பொறுப்பு. அதை நாங்கள் எப்படியாவது செய்து முடியும்.
இதன்போது இராஜாங்க அமைச்சர் மற்றும் காணி சீர்திருத்த ஆணையாளர் நாயகம் ஆகியோர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டனர்.